வேணாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakshi Ragini. இப்போ வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து நைட்டெல்லாம் தூங்கலை, தூங்காமல் அந்த செல்லில் எடிட்டிங் எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எடிட்டிங் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுருக்கேன். முழுசாக கற்றுக்கிட்டேனா அப்படின்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக எடிட்டிங் கற்றுக்கிட்டேன். ஆனால் நான் அந்தளவுக்கு படிக்கலை. என்னுடைய அனுபவம், என்னுடைய திறமை, இதை வச்சு தான் நான் எல்லாத்தையும் கற்றுக்கிறேன். ஒவ்வொரு விஷயங்களையும் நான் கற்றுக்கிறேன். இந்த யூடியூப்புங்கிறது என் பையன் ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு. மற்றபடி இதை நான் எப்படி அப்டேட் பண்ணணும், என்ன செய்யணும்னு சொல்லி கொடுறதெல்லாம் என்னுடைய ஒரு நம்பிக்கையின் பேரில் இப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நினச்சி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எடிட்டிங் அப்படி தான் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நம்ம வீடியோ நல்லா போடணும், நம்ம வீடியோ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய தூங்கலை. நிறைய நாள் தூங்காமல் இருக்கேன். தூங்காமல் இந்த வீடியோவை நான் வந்து எடிட்டிங் பண்ணி கற்றுருக்கேன். எடிட்டிங் அப்படின்னா என்னைய நான் எப்படி உங்கள்கிட்ட அழகாக காட்டுறது அப்படின்னு, நான் அந்தளவுக்கு அழகு கிடையாது. ஆனால் எடிட்டிங் மூலமாக உங்கள்கிட்ட வந்து நான் வந்து என்னுடைய முகத்தை கொஞ்சம் பளிச்சுன்னு காட்டுறேன், கொஞ்சம் நல்லா காட்டுறேன். அதை நான் இப்போ கற்றுக்கிட்டேன், 2 நாளாக கற்றுக்கிட்டேங்க. அப்புறம் 951 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. இன்னும் ஒரு 49 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அந்த 49 சப்ஸ்கிரைபர் எனக்கு முடிஞ்சதுன்னா வெற்றி படியில் ஃபஸ்ட்டு படியில் நான் கால் வச்சிட்டேன் அப்படின்னு அர்த்தம். அந்த லாஸ்ட்டாக வர 1000வது சப்ஸ்கிரைபருக்கு லாஸ்ட்டாக வர்ற சப்ஸ்கிரைபு என்னால் முடிஞ்ச ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். அவங்க யாருன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும். எப்படி என்ன எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. அந்த 1000வது சப்ஸ்கிரைபர் தொடுறீங்க இல்லையா, டச் பண்ணுறீங்க, டச் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் போடுறீங்க இல்லையா, அவங்க வந்து உங்கள் பேரையும் உங்கள் ஊரையும் உங்கள் அட்ரஸ் என்னுடைய கமெண்டில் கொடுங்க. நான் என்னுடைய 1000 சப்ஸ்கிரைபர் தொட்ட அன்னைக்கு யாரோ கடைசியாக தொடுறவங்க யாரோ இன்னும் நிறையா இருக்குது, இருந்தாலும் அவங்க தான் என்னுடைய சேனலுக்கு வெற்றி படிக்கட்டில் முதல் படியில் நான் காலை வைக்க போகிறேன் அப்படின்ட்டு அர்த்தம். அவங்க வந்து உங்கள் பேர், ஊர், அட்ரஸ் எல்லாம் போட்டு என்னோடய கமெண்ட் கொடுங்க. ரெண்டாவது என்னோடய சேனலில் நான் உங்கள்கிட்ட எப்படி பேசுகிறேன், என்ன பண்ணுறேன், நல்லதா கெட்டதா, நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. நீங்கள் இப்படி செய்யலாம் அப்படி செய்யுங்கன்னு சொல்லி என்கிட்ட கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. படுத்துனீங்கன்னா நல்லதாக இருந்தால் நான் எடுத்துக்கிறேன், ஆனால் கெட்ட கமெண்ட்ஸ் கொடுக்காதீங்க. நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக நான் எடுத்துக்குவேன், சரிங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. இன்றைக்கி வந்து நெட்டு இல்லாமல் தான் 2 நாளாக கம்மி கம்மியாக போட்டுக்கிட்டு இருக்கேன். செல்லுக்கு வந்து ஈஸ் இன்னும் பண்ணலை, நான் சம்பளம் வாங்கி தான் யூஸ் பண்ணணும். ஓகே பாய். உங்கள் ஆதரவோடு வெற்றி படியில் கால வைக்க போகும் உங்கள் MS Meenakshi Ragini. Okay bye. அனைவருக்கும் வணக்கம்.